ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு breakfastrecepie தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, வெண்பொங்கல் தாங்க. வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நாங்கள் சொல்கிற அளவுகளில் பண்ணிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலுமே வெண்பொங்கல் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. ஹார்டாக ஆகாமல் நல்லா குழைவாக டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. வெண்பொங்கல் பிடிக்காதவங்க கூட நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, என்னென்ன அளவுகள் அதுக்கு தேவைங்கிறத இப்போ பார்த்துடலாம். முதல்ல பச்சரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு முக்கால் உலக்கு அரிசிக்கு கால் பங்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இதுதாங்க சரியான அளவு. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம செய்கிற பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப நேரம் ஆனால் கூட ஹார்ட் ஆகாமல் நல்லா அதே டேஸ்ட்டில் ரொம்ப மிருதுவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல அரிசியும் பருப்பையும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி தண்ணியை மாற்றிக்கலாங்க. இப்போ அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். முக்கால் உலக்கு அரிசி, கால்வாசி பருப்புன்னு சொன்னோம் இல்லையா, மொத்தம் ஒரு உலக்கு வருது. ஒரு உலக்குக்கு நான் 3.5 உலக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இதாங்க கரெக்டான அளவாக இருக்கும். அதோடு நம்ம பொங்கலுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு துண்டளவுக்கு பெருங்காயம், கெட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயமாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். குக்கர் லிட்டை போட்டு விசில் போட்டு வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா ஒரு 4 விசில் வச்சு எடுத்தாச்சு. நல்லா குழையாக இருக்குங்க சாதம். நம்ம சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி நல்லா கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாங்க. இப்போ பொங்கலுக்கு தாளிக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் முழுக்க நெய்யும் கூட சேர்த்துக்கலாம். முதல்ல மிளகு போட்டிருக்கேன். மிளகு நல்லா ஒரு ஸ்பூன் அளவு தாராளமாக சேர்த்துக்கலாங்க. குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால் மிளகை 2ஆக தட்டி கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். அதோட பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட போகிறோம். எண்ணெயிலே பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா காரம் வதங்கிருங்க. இப்போ தேவையான அளவு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெண்பொங்கலுக்கு நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குங்க.
நல்லா நெய்யிலே மிளகு பொரியும் போது அதோட காரம்லாம் நல்லாவே மட்டுப்பட்டுரும். பாருங்கள், தாளிச்சதை இப்போ நம்ம பொங்கலில் சேர்த்து கிளறிட்டோம். அப்படியே ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்லா குழைவான பொங்கல் சூப்பராக தயாராகிருங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை நம்ம தேங்காய் சட்னி இல்லைன்னா சாம்பாரோடு வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த அளவுகளில் நீங்கள் செய்யும்போது ரொம்ப நேரம் ஆனாலும் பொங்கல் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.